Samugam டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, hezbollah இயக்கத்தை ஒரே நாளில் கதிகலங்க வைத்திருக்கிறது இஸ்ரேல். ஒரே நேரத்தில் சொல்லி வைத்தது போல hezbollah இயக்கத்தினர் தாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த தாக்குதலில் இஸ்ரேல் வீரர்கள் யாரும் நேரடியாக களத்திற்கு செல்லவில்லை. குண்டுகள் பயன்படுத்தப்படவில்லை, துப்பாக்கிகளும் பயன்படுத்தப்படவில்லை. இருந்த இடத்தில் இருந்து கொண்டு சொல்லி வைத்தது போல hezbollah இயக்கத்தினை அடித்து நொறுக்கி இருக்கிறது இஸ்ரேல். இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். லெபனானில் hezbollah இயக்கம் பயன்படுத்துகின்ற பேஜர்கள் வெடித்திருக்கின்றன. பேஜர் என்றால் ஒரு காலத்தில் பயன்படுத்தப்பட்ட மெசேஜிங் கருவி. இரண்டு பேஜர்களுக்கிடையே மெசேஜ் செய்யக்கூடிய இயந்திரம் தான் இது. இதை ஒட்டு கேட்க முடியாது என்பதால் hezbollah அமைப்பு தற்போது இதை பயன்படுத்தி வந்தது. பொக்கெட்டில் வைத்துக் கொள்கின்ற அளவுக்கு கையடக்கமாக இருக்கின்ற இந்த பேஜர்கள் தான் தற்போது வெடித்திருக்கின்றன. Lebanon நாட்டில் செயல்பட்டு வருகின்ற hezbollah அமைப்பினரினுடைய ஐயாயிரம் பேஜர்கள் நேற்று ஒரே நேரத்தில் திடீரென்று வெடித்து சிதறியிருக்கின்றன. இதில் ஒன்பது பேர் பலியாகி இருக்கின்ற நிலையில் கிட்டத்தட்ட மூன்றாயிரம் பேர் காயமடைந்திருக்கிறார்கள். நூறு பேர் ஆபத்தான நிலையில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கொல்லப்பட்டவர்களில் இருவர் இரண்டு hezbollah பாராளுமன்ற உறுப்பினர்களினுடைய மகன்கள் அப்படின்னு சொல்லியும் hezbollah உறுப்பினர் ஒருவரினுடைய மகளும் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. hezbollah அமைப்பினர் மட்டுமன்றி லெபனானுக்கான ஈரானிய தூதரும் இந்த நூதன தாக்குதலில் சிக்கியிருக்கிறார். இந்நிலையில் தான் ஒரே நேரத்தில் ஐயாயிரம் பேஜர்கள் வெடித்ததற்கு இஸ்ரேலினுடைய உளவுத்துறையான மொசாட் செய்த சதிச்செயல்தான் காரணம் என்ற தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. பேஜர்களினுடைய பயன்பாடு உச்சத்தில் இருந்த காலகட்டத்தில் கூட இப்படியான ஒரு முயற்சி முன்னெடுக்கப்படவில்லை. ஆனால் தற்போது இஸ்ரேல் உளவு அமைப்பான மொசாட் Lebanon முழுவதும் ஆயிரக்கணக்கான பேஜர்களை ஒரே நேரத்தில் வெடிக்க வைத்திருக்கிறது. அதாவது பேஜர்களில் மொசாட் உளவு அமைப்பு வெடிபொருளை வைத்து இந்த வெடிப்பை நிகழ்த்தி இருப்பதாக திடுக்கிடுகின்ற தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேல் காசா மீது ஆரம்பித்திருக்கின்ற போரை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று இஸ்ரேலுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளுகின்ற Lebanon நாட்டில் செயல்பட்டு வருகின்ற ஈரான் ஆதரவு பெற்ற hezbollah அமைப்பு இஸ்ரேல் மீது தொடர் தாக்குதலை நடத்தி வருகிறது. இதற்கு இஸ்ரேலும் பதில் தாக்குதலை நடத்தி வந்தாலும் ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல் என்பது இஸ்ரேலுக்கு பெரிய தலைவலியை கொடுத்திருக்கிறது. இந்நிலையில் தான் நேற்று ஒரே நேரத்தில் Lebanon நாட்டில் hezbollah அமைப்பினர் பயன்படுத்தி வருகின்ற ஆயிரக்கணக்கான பேஜர்கள் வெடித்து சிதறியிருக்கின்றன. Lebanon மட்டுமல்லாது அந்நாட்டுக்கு வெளியே சிரியாவில் செயல்பட்டு வருகின்ற ஈரான் ஆதரவு ஆயுத கும்பல் வைத்திருந்த பேஜர்களும் வெடித்து சிதறியிருக்கின்றன. மொத்தமாக ஐந்தாயிரம் பேஜர்கள் வெடித்து சிதறியிருக்கிறது. அதோடு ஒரே நேரத்தில் இந்த பேஜர் தாக்குதலுக்கு அதில் இருந்த லித்தியம் அயன் பேட்டரிகள் தான் காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி கூறப்பட்டது. அதேவேளையில் பேஜர் வெடிப்பினுடைய பின்னணியில் இஸ்ரேல் இருக்கலாம் என்று Lebanon சந்தேகம் எழுப்பிய நிலையில் தான் தற்போது திடுக்கிட வைக்கின்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. மேலுமே இந்த சம்பவத்தை இஸ்ரேலில் இருந்தே அந்த நாட்டினுடைய உளவு அமைப்பான மொசாட் பெரிய பிளான் செய்து அதனை சொதப்பாமல் செய்து முடித்திருப்பதாக பகீர் தகவல் கிடைத்திருக்கிறது. அதாவது இஸ்ரேலுக்கு லெபனானில் செயல்பட்டு வருகின்ற hezbollah அமைப்பினுடைய தகவல் பரிமாற்றம் சாதனங்கள் குறித்த விவரங்கள் நன்கு தெரியும். இஸ்ரேலினுடைய கண்காணிப்பை தவிர்க்க hezbollah அமைப்பினர் அதிகமாக இந்த பேஜர்களை தான் பயன்படுத்தி வருகின்றார்கள். இதில் போன் பேச முடியாமல் இருந்தாலுமே ஒருவரிடமிருந்து இன்னொருவருக்கு மெசேஜ் அனுப்பி வைக்கக்கூடிய வசதி இருக்கிறது. செல்போன் பயன்படுத்தினால் இஸ்ரேல் உளவு பார்க்கலாம் என்பதால் hezbollah அமைப்பினர் இந்த பேஜரை பயன்படுத்தி வருகிறார்கள். இப்படி பேஜர்கள் மூலம் தான் hezbollah அமைப்பைச் சேர்ந்தவர்கள் லெபனானில் இருந்து இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல் தொடர்பான திட்டங்களை வகுத்து மெசேஜ் பரிமாற்றம் செய்து வந்தார்கள். இதனால் பேஜர் மூலம் அவர்களை தீர்த்து கட்ட இஸ்ரேல் திட்டமிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்காக பெரிய பிளானை இஸ்ரேல் உளவு அமைப்பான மொசாட் தீட்டி அதனை தற்போது செயற்படுத்தி இருக்கிறது. அதாவது hezbollah அமைப்பினர் பயன்படுத்துகின்ற பேஜர்கள் தைவான் நாட்டினுடைய தைபே நகரில் செயல்பட்டு வருகின்ற கோல்டு அப்பல்லோ என்கின்ற நிறுவனத்தில் தயாரிக்கப்பட்டு வருகிறது. இங்கிருந்துதான் hezbollah அமைப்பினருக்கு பேஜர்கள் வந்து செல்கின்றது. சமீபத்தில், அதாவது ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் தைவானிடமிருந்து ஐந்தாயிரம் பேஜர்களை hezbollah அமைப்பினர் வாங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த பேஜர்கள் தான் நேற்று திடீரென்று வெடித்து சிதறியிருக்கின்றன. தற்போது வெடித்திருக்கின்ற அந்த பேஜரினுடைய மாடல் என்பது A P nine two four என்பதாகும். இந்த வெடிப்புக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பேஜரில் இருந்த போர்ட்டுகளினுடைய இருபது கிராமுக்கும் குறைவான வெடிபொருட்கள் தான் என்று லெபனானினுடைய பாதுகாப்பு துறையைச் சேர்ந்த உயர் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக அவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், தைவானிலிருந்து வாங்கப்பட்ட பேஜரில் இஸ்ரேலினுடைய மொசாட் அமைப்பு வெடிபொருட்களை வைத்திருக்கிறது. பேட்டரியின் மீதும் போர்ட் மீதும் இந்த வெடிபொருட்கள் வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வெடிபொருட்களை ஸ்கேனர் உள்ளிட்ட தொழில்நுட்ப சாதனங்கள் மூலம் கண்டறிவது கடினமான ஒன்று அப்படின்னு தெரிவித்திருக்கிறார். இன்னொரு Lebanon அதிகாரி ஸ்கை நியூஸ் அரேபியாவுக்கு அளித்த பேட்டியில், இஸ்ரேல் உளவுத்துறை பேஜரின் உள்ளே பிஇடிஎன் என்கின்ற வெடிபொருளை பேட்டரிக்குள் வைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லியும், பேட்டரியினுடைய வெப்பத்தை உயர்த்தி அதனை இஸ்ரேல் உளவுத்துறை வெடிக்க வைத்திருக்கிறது என்றும் சொல்லியிருக்கிறார். இது தொடர்பாக Lebanon நாட்டு பாதுகாப்புத்துறை விசாரணையை மேற்கொண்டு வருகிறது. இந்நிலையில் இந்த பேஜர்கள் அனைத்துமே தைவானினுடைய கோல்டு அப்பல்லோ என்ற நிறுவனத்திற்கு சொந்தமானது என்று கூறப்பட்ட நிலையில், அந்த கோல்டு அப்பல்லோ நிறுவனம் என்ன சொல்கிறது என்றால், ஐரோப்பிய நிறுவனம் ஒன்று தற்போது அந்த பேஜர்களை தயாரித்து வருவதாகவும் அவர்களே கோல்டு அப்பல்லோ என்கின்ற பெயரில் அவற்றை சந்தைப்படுத்துவதாகவும் தெரிவித்திருக்கிறது. hezbollah அமைப்புக்கு எதிரான இந்த திட்டமானது பல மாதங்களாக முன்னெடுக்கப்பட்டு வந்ததாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கோல்டு அப்பல்லோ என்ற நிறுவனத்திடமிருந்து புதிதாக ஐந்தாயிரம் பேஜர்களை வாங்கிய hezbollah அமைப்பு ஒப்பந்தம் மேற்கொண்டிருக்கிறது. இந்த ஆண்டு தொடக்கத்தில் இந்த ஐந்தாயிரம் பேஜர்களும் hezbollah அமைப்பிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த பேஜர்கள் அனைத்துமே ஐரோப்பாவில் தயாரிக்கப்பட்டது என்றும் தைவான் நிறுவனம் சார்பில் தற்போது ஐரோப்பிய நிறுவனமே தயாரித்து சந்தைப்படுத்தி வருவதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. இஸ்ரேலினுடைய மொசாட் உளவு அமைப்பானது hezbollah ஓர்டர் கொடுத்து தயாரிக்கப்பட்ட இந்த ஐயாயிரம் பேஜர்களுக்குள் சிறிய அளவிலான வெடிபொருளை, அதாவது மூன்று கிராம் அளவிலான வெடிபொருளை வைத்ததாகவும் தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது. Lebanon அதிகாரிகள் கூறிய அந்த கருத்தும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. மேலுமே இந்த சதித்திட்டம் பல மாதங்களாக தீட்டப்பட்டிருப்பதோடு இவற்றை பல மாதங்களாக ஹிஸ்புல்லாவால் கண்டுபிடிக்க முடியாமல் இருந்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதற்கான பதிலடியை இஸ்ரேல் உறுதியாக பெறும் அப்படின்னு சொல்லியும் hezbollah சூளுரைத்திருக்கிறது. அக்டோபர் ஏழாம் தேதி காசா மீது போர் தொடங்கியதன் பின்னர் மிகப்பெரிய பாதுகாப்பு அத்துமீறல் இதுவென்றே hezbollah அமைப்பு தெரிவித்திருக்கிறது. செவ்வாய்க்கிழமை நடந்த விவகாரத்தில் கொந்தளித்து போயிருக்கின்ற hezbollah அமைப்பு இஸ்ரேலுக்கு பதிலடி உறுதி அப்படின்னு சொல்லி எச்சரித்திருக்கிறது. இருப்பினுமே இந்த சம்பவம் தொடர்பாக இஸ்ரேல் அரசோ இஸ்ரேல் ராணுவமோ அல்லது இஸ்ரேலினுடைய மொசாட் உளவுத்துறை சார்பில் இருந்தோ எந்தவிதமான விளக்கங்களும் இன்னும் அளிக்கப்படவில்லை. இருப்பினும் இஸ்ரேல் இப்படி செய்திருக்குமா என்ற கேள்வி பலருக்கு இருக்கின்ற நிலையில் இஸ்ரேலானது இந்த சம்பவத்தை இதற்கு முன்னரும் ஒருமுறை செய்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. இது தொடர்பாக அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஏஜென்சியினுடைய முன்னாள் உளவுத்துறை ஆய்வாளர் டேவிட் கெனடி என்ன சொல்கிறார் அப்படின்னு சொன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு ஹமாஸ் தலைவர் ஜாக்கியா ஐயாசை கொலை செய்யப்பட்டார். அவர் தன்னுடைய தந்தைக்கு செல்போனில் அழைத்த போது அந்த செல்போன் வெடித்து அவர் இறந்தார். இந்த செல்போன் வெடிப்புக்கு காரணம் அதன் உள்ளே இருந்த பதினைந்து கிராம் ஆர்டிஎக்ஸ் வெடிமருந்துதான் என்று சொல்லப்பட்டது. இதனை இஸ்ரேலினுடைய அப்போதைய உளவு நிறுவனமான சின்பெட் ஈடுபடுத்தி இருந்தது என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். இதனால் பேஜர் வெடிப்பினுடைய பின்னணியிலும் இஸ்ரேலினுடைய உளவு அமைப்பான மொசாட் இருக்கிறது என்றே பலரும் கருதுகின்றனர். பொறுத்திருந்து பார்க்கலாம் இது தொடர்பாக இஸ்ரேல் தரப்பிலிருந்து ஏதேனும் விளக்கம் அளிக்கப்படுகிறதா அப்படின்னு சொல்லி. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.